வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது sudhaalwan. இரவு நேரம். சிவகாமி, சாப்பாடு தயாராமா என்று ஆவலுடன் கேட்டுக்கொண்டே மாரிமுத்து வீட்டுக்குள் நுழைந்தார். அவருக்கு நல்ல பசி. இப்பொழுதுதான் அவர் ஒரு நீண்ட பயணத்திற்கு பிறகு வீடு வந்து சேர்ந்திருந்தார். இவ்வளவு நீண்ட பயணத்திற்கு பிறகு அவர் ரொம்பவும் களைப்பாகவும் இருந்தார். அன்று இரவு சாப்பாட்டிற்கு மாரிமுத்து வந்துவிடுவார் என்று தெரிந்திருந்த சிவகாமியும், வாங்க வாங்க, சாப்பாடு தயாராதான் இருக்கு அப்படின்னு சொல்லி தட்டை எடுத்து வச்சா. சூடாக வடிச்ச அரிசி சாப்பாடு, மணமான குழம்பு, அதற்கு தொட்டுக்கொள்ள நல்ல சுவையான காயும் சமைத்து வைத்திருந்தாள் சிவகாமி. களைப்பு தீர நொடி பொழுதில் குளித்து சுத்தமாக சாப்பிட அமர்ந்தார் மாரிமுத்து. உன் கை மணத்துக்கு ஈடு என எதுவுமே இல்லை சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து மிகவும் ரசித்து சுவைத்து சாப்பிட்டார் மாரிமுத்து. கேட்டதும் சந்தோஷத்தால் பூரித்தது சிவகாமியின் இதயம். கனிவாக கணவருக்கு சாப்பாடு பரிமாறினாள் சிவகாமி. ரமேஷ் கிட்ட பேசினியா? அவன் கிட்ட இருந்து போன் ஏதாவது வந்ததா என்று சிவகாமியிடம் கேட்டார் மாரிமுத்து. நேத்து கூட பேசினாங்க. எப்பவும் சொல்றது போலவே உன்னையும் அப்பாவையும் பார்க்கணும் போல இருக்குமா அப்படின்னு சொன்னா என்றாள் சிவகாமி. அதை கேட்டு நீண்ட பெருமூச்சு விட்டார் மாரிமுத்து. மகனை நினைத்து அவர் நெஞ்சம் விம்மியது. மாரிமுத்து ஒரு லாரி டிரைவர், ரொம்பவும் நேர்மையானவர். மாரிமுத்துவுக்கு பத்தாவதுக்கு மேல் படிப்பு வரவில்லை. பல இடங்களில் வேலை தேடிவிட்டு பல வேலைகளையும் செய்துவிட்டு கடைசியாக கனரக லாரி ஓட்டுநராக தன் வாழ்க்கையை தொடங்கினார் மாரிமுத்து. கிடைத்த லாரி டிரைவர் தொழிலை நேர்மையாகவும் செய்து கொண்டிருந்தார். சிறு வயதிலேயே அனாதையான மாரிமுத்து பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லாமல் பலவிதமான வேலைகளையெல்லாம் பார்த்து கடைசியில் லாரி டிரைவர் வேலையில் செட்டிலாகி கல்யாணம் செய்து கொள்ளும் பொழுது முப்பத்தி ஐந்து வயது ஆகிவிட்டிருந்தது. தன்னைப் போலவே ஒரு அனாதையான சிவகாமியை திருமணம் செய்து கொண்டார் மாரிமுத்து.
லாரி டிரைவராக இருந்தாலும் தன்னுடைய கடின உழைப்பினால் அவர் எப்படியாவது மாதம் முப்பதாயிரம் வரை சம்பாதித்து மிகவும் ஏழ்மை நிலையில் இல்லாமல் தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அவருக்கு வாய்த்த மனைவி சிவகாமி, அவளும் மிகவும் நல்லவள். அவளும் சொற்பமாக படித்து மாரிமுத்துவை திருமணம் செய்து கணவருக்கு ஏற்ற மனைவியாக அவர் கொண்டு வரும் சம்பளத்தில் நல்லபடியாக குடும்பம் நடத்தியதோடல்லாமல் சிறுகச் சிறுக சேமித்தும் வைத்து வந்தாள். இவர்களது மகன்தான் ரமேஷ். அப்பா அம்மாவின் மீது மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தான் ரமேஷ். அவனை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து நன்றாக படிக்க வைத்துக் கொண்டிருந்தார் மாரிமுத்து. அப்பாவின் கடின உழைப்பு அவனுக்கு நன்கு தெரியும். தனக்காகத்தான் அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து தன்னை படிக்க வைக்கிறார் என்பதை நன்கு அறிந்திருந்த பொறுப்பான பிள்ளையாக இருந்தான் அவன். நான் தான் சிறு வயதுல படிக்காம இப்போ லாரி டிரைவரா வேலை பார்க்கறேன். என்னோட மகனாவது நல்லா படிச்சு பெரிய வேலையில அமரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் மாரிமுத்து. அதற்கு ஏற்றாற் போலவே சிறு வயது முதலே ரமேஷும் மிகவும் நன்றாக படித்து வந்தான். தான் லாரி டிரைவராக இருந்தாலும் ஊரிலேயே ஒரு நல்ல பிரைவேட் ஸ்கூலில் சேர்த்து அவனை படிக்க வைத்துக் கொண்டிருந்தார் மாரிமுத்து. சிவகாமி, என் பையனை அவன் விரும்புற அளவுக்கு நான் நல்லா படிக்க வச்சு அவனை நல்லா முன்னுக்கு கொண்டு வருவேன் என்று சிவகாமியிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார் மாரிமுத்து. பன்னிரண்டாவது தேர்வில் மிகவும் நல்ல மார்க் எடுத்தான் ரமேஷ். அதே ஊரில் இருந்த ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் அட்மிஷனும் கிடைத்தது ரமேஷுக்கு. இதை கேட்ட மாரிமுத்துவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சிவகாமியோ, பெத்தவங்க வைத்த நல்ல மார்க் எடுத்து நல்லா குளிர வச்சிட்டப்பா, ரொம்ப சந்தோஷம் என்று பூரித்து போனாள். தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை வைத்து தன் மகனை அந்த இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்தார் மாரிமுத்து. அவனும் நான்கு வருடங்கள் கர்ம சிரத்தையாக படித்து இன்ஜினியரிங் முடித்தான். பட்டதாரி ஆனான். தன் மகன் இன்ஜினியர் ஆனதில் ரொம்பவும் சந்தோஷப்பட்டார் மாரிமுத்து. தன்னுடைய நண்பர்களிடம் எல்லாம், நான் தான் படிக்கல, ஆனா என்னோட பையனை பாத்தியா, அவன் ஒரு இன்ஜினியர் ஆயிட்டான் இப்போ அப்படின்னு பெருமையாக சொல்லிக் கொண்டார். இப்படியாக சந்தோஷமாக வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது மூவருக்கும். படிப்பை முடித்த பின்னர் வேலைக்கு முயற்சி செய்தான் ரமேஷ். சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடைத்தது. அப்பா அப்பா, எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு, அதுவும் சென்னையில என்று சந்தோஷமாகச் சொன்னான் ரமேஷ். முதன் முறையாக சிறிய ஊரில் இருந்து சென்னைக்கு போவதால் அவனுக்கு வேண்டியது எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து அனுப்பினார்கள் மாரிமுத்துவும் சிவகாமியும்.
எதுக்கப்பா சிரமப்படுறீங்க, நான் அங்கே போய் பாத்துக்க மாட்டேனா என்று சொன்னான் ரமேஷ். இல்லப்பா, இத்தனை நாளும் உன்னை எங்க கண் பார்வையிலேயே கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து வளர்த்தோம். அங்கே நீ போய் தனியா எப்படி இருக்க போறியோன்றத நினைச்சு நாங்க ஏற்கனவே கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஏதோ எங்களால முடிஞ்சதை நாங்க கொடுத்து அனுப்புறோம் என்று சொன்னார்கள் மாரிமுத்துவும் சிவகாமியும். மகனுடன் கூடவே வந்து அவன் தங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளையும் மேற்பார்வையிட்டு அவனை தங்க வைத்துவிட்டு ஊருக்கு திரும்பிச் சென்றார் மாரிமுத்து. சென்னையில் வேலைக்கு சேர்ந்தான் ரமேஷ். ஆபீஸுக்கு பக்கத்தில் ஒரு பிஜியில் தங்கியிருந்தான். புதியதாக வேலைக்கு சேர்ந்திருந்த ரமேஷுக்கு சம்பளம் வெறும் பத்தாயிரம் ரூபாய்தான். அதில் முக்கால் வாசிக்கு மேல் தங்கியிருந்த இடத்திற்கு வாடகைக்கே போயிற்று. பாக்கி பணம் அவனுக்கு சாப்பாட்டு செலவுக்கு கூட போதவில்லை. மாரிமுத்து, சிவகாமி இருவருமே அனாதைகளானதால் அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இருக்கவில்லை. ஆதலால் சிறுவயது முதலே ரமேஷும் யாருடைய வீட்டிலும் இதுவரை தங்கியதும் இல்லை. முதன் முறையாக அப்பா அம்மாவை விட்டு தனியாக தங்கியிருந்தான் ரமேஷ். அவன் இருந்த பிஜியில் அவனுடைய அறையில் அவனுடன் இன்னும் மூன்று பேர் தங்கியிருந்தார்கள். எல்லோரும் அவனைப் போலவே வேறு வேறு ஊர்களில் இருந்து வேலைக்காக வந்தவர்கள். சிறிய ஊரில் இருந்து சென்னைக்கு புதிதாக வந்திருந்த ரமேஷுக்கு எல்லாம் மலைப்பாக இருந்தது. ஆபீஸில் வேலை அதிகமாக இருந்தது. வெளியே எல்லாம் விலை அதிகமாக இருந்தது. சென்னையில் வாழ்க்கை செலவு மிகவும் அதிகமாக இருந்தது. இங்க எல்லாமே விலை ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு வந்திருக்கிற சம்பளம் போதவே மாட்டேங்குது என்று அழமாட்டா குறையாக பெற்றவர்களுக்கு கடிதம் எழுதினான் ரமேஷ். கவலைப்படாதப்பா, இப்பதான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்க, போக போக எல்லாம் சரியாகும். நான் உனக்கு மேல பணம் கொடுத்து அனுப்புறேன், நீ உன் வேலையில கவனம் செலுத்து என்று ரமேஷுக்கு ஆறுதல் கூறினார் மாரிமுத்து. எப்படியும் சம்பளம் அதிகமானப்புறம் நாம அப்பாவுக்கு திருப்பி கொடுத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தான் ரமேஷ். இருந்தாலும் இவ்வளவு காலமும் கஷ்டப்பட்டு உழைக்கிற அப்பாவுக்கு தாம் பணம் அனுப்புவதற்கு பதிலாக அப்பா நமக்கு அனுப்ப வேண்டியிருக்கிறதே என்று நொந்து கொண்டே இருந்தான் ரமேஷ். ரமேஷுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, மாரிமுத்துவைப் போலவே. எதிலும் ஒழுங்காக இருப்பவன், எதிலும் ஒழுங்கை எதிர்பார்ப்பவன். ஆனால் அவனுடன் பிஜியில் தங்கியிருந்த அனைவருமே ஆபீஸில் இருந்து திரும்பி வந்ததும் சிகரெட்டு குடிப்பதும் குடிப்பதுமாக பொழுதை கழித்தனர். ரமேஷுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனாலேயே அவன் அவர்கள் யாருடனும் உரையாடுவதை தவிர்த்தான். ஏ ரமேஷ், வா, ஒரு கை வந்து எங்களோட சீட்டு விளையாடு. வாடா, ஒரு குவார்ட்டர் அடிக்கலாம். ஒரு தம்மு கூட அடிக்க மாட்டியா என்று பலமுறை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தார்கள். ரமேஷ் எதற்கும் பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பான்.
அவர்கள் இவனை பார்த்து, பாருடா பெரிய காந்தி மகாத்மா, இவரு குடிக்க மாட்டாராம், சிகரெட் குடிக்க மாட்டாராம், நம்ம கிட்ட பேசக்கூட மாட்டாராம், என்னடா இது இவனோட என்று முறைத்தனர். அப்பா அம்மா ஞாபகமாகவே இருந்த ரமேஷுக்கு இது மேலும் மனச்சங்கடத்தையே உண்டு பண்ணியது. அவனுடன் சரியாக உரையாட அவனுக்கு நண்பர்கள் இல்லை. ஆபீஸுக்கு போவதும் திரும்பி வந்து சாப்பிட்டு உறங்குவதுமாக அவனுடைய பொழுது கழிந்தது. ஊரில் அம்மா அப்பாவுடன் இருந்த நாட்களை எண்ணி எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்தான் ரமேஷ். பேசாம ஊருக்கு திரும்பி போய்விடுவோமா என்று அவனுக்கு தோன்றியது. அப்பா அவனிடம் பேசிய போது, என்னப்பா எப்படி போய்கிட்டு இருக்கு எல்லாம் என்று கேட்டபோது, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குப்பா என்று சொல்லி வைத்தான். தனக்காக ஆசையாக எதையும் செய்யும் அப்பாவிடம் மனம் வருத்தப்பட செய்யக்கூடாது என்று நினைத்தான். மாதம் தவறாமல் மாரிமுத்துவும் பணம் அனுப்பி கொண்டிருந்தார். ரமேஷ் தன்னுடைய ஐடி வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருந்தான். நாட்கள் மாதங்களாயின, மாதங்கள் வருடங்களாயின, வருடம் நான்கு ஓடிவிட்டது. இன்னும் ரமேஷ் அதே சம்பளத்தில் அதே ஐடி கம்பெனியில் பிடிக்காமல் வேலை செய்து கொண்டிருந்தான். வேறு இடங்களில் அவன் முயற்சிக்காமல் இல்லை. அவனுக்கு வேறு எங்கும் இதுவரை வேலையும் கிடைக்கவில்லை. அவனுக்கு தான் வேலையில் இருந்தும் சம்பாதித்துக் கொண்டிருந்தும் அப்பாவிடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டு வாழ்க்கை நடத்துவது மிகவும் அவமானமாக இருந்தது. என்ஜினியரிங் படித்த தன்னை விட லாரி டிரைவரான அப்பா அதிகம் சம்பாதிக்கிறார் என்று நொந்து போனான். தந்தையைப் போலவே நல்லவனும் நேர்மையானவனுமான ரமேஷ் இதையே நினைத்து நினைத்து மிகவும் மனம் வெதும்பினான். ஒரு வழியாக ரமேஷின் விடாமுயற்சியால் அவனுக்கு வேறு ஒரு கம்பெனியில் இரு மடங்கு சம்பளமாக இருபதாயிரம் ரூபாயில் ஒரு வேலை கிடைத்தது. மிகவும் மகிழ்ச்சியடைந்தான் ரமேஷ். அப்பா அப்பா இனிமே தனக்கு பணம் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என்று தோன்றிற்று. புதிய உற்சாகத்துடன் முன்பு இருந்த கம்பெனியில் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு புதிய கம்பெனியில் சேர்ந்தான். இந்த கம்பெனியில் எப்படியாவது முயன்று ப்ரமோஷன் அல்லது சம்பள உயர்வு பெற்று முன்னுக்கு வர வேண்டும் என்ற வேகம் அவனிடம் இருந்தது. துரதிர்ஷ்டவசமாக அவன் புதிய இடத்தில் சேர்ந்தவுடன் கொரோனா நோய் பரவல் காரணமாக லாக்டவுன் ஆகி வீட்டுக்குள் இருந்து வெளியே வர முடியாமல் போனது. அவன் மிகுந்த மனப்புழுக்கத்திற்கு ஆளானான். தான் பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டியது இல்லாமல் அவர்கள் நம்மை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில் இருக்கிறோமே என்று அதிகமாக எண்ணி எண்ணி கவலைப்பட்டான். கொரோனா நோய் தொற்றினால் உலகமே முடங்கி கிடந்த வேளையில் அம்மா அப்பாவுடனும் இல்லாமல் தனிமையாக இருந்த சமயத்தில் இன்னும் அதிகமாக கவலைப்பட்டு தூக்கம் இன்றி தவித்தான். போதாதற்கு புதியதாக வேலைக்கு சேர்ந்த இடத்தில் அவனுடைய வேலை இரட்டிப்பாக இருந்தது.
மலையாக வேலை, தூக்கமும் இன்றி தவித்ததால் ரமேஷ் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானான். அவன் தாய் சிவகாமி நல்ல குடும்பத் தலைவி. ஆனால் அவளுக்கு மனநோய் இருந்தது. பல வருடங்களாக அதற்கு சிகிச்சையும் அளித்து வந்தார் மாரிமுத்து. எதையும் அதிகமாக சிந்தித்து சிந்தித்து மனம் குமுறுவாள். செய்ததையே திரும்பி திரும்பி செய்வாள். திரும்ப திரும்ப கை கழுவிக்கொண்டே இருப்பாள். தேய்த்த பாத்திரங்களையே மறுபடியும் மறுபடியும் கழுவுவாள். திருமணமான புதிதில் எத்தனை கரிசனம், எதிலும் எத்தனை ஒழுங்கு என்று வியந்தார் மாரிமுத்து. நாளாக ஆக ஒரு கட்டத்தில் அவள் எதை பற்றியும் வேண்டியதை விட அதிகமாக கவலைப்படுவதும் செய்த செயல்களையே திரும்ப திரும்பச் செய்வதும் அவருக்கு கவலை அளித்தது. அத்தனை வருடங்களுக்கு முன் மனநோய் பற்றி அதிகம் யாருக்கும் தெரிந்திராத சமயம். அப்படியும் மாரிமுத்து மருத்துவர்களிடம் சிவகாமியை அழைத்துச் சென்று அவர்களின் பரிந்துரையின் பேரில் மனநோய் மருத்துவமனையில் சிவகாமியை கொண்டு காண்பித்து அவளுக்கு சிகிச்சை செய்வித்து வந்தார். பல வருட சிகிச்சையில் சிவகாமி நன்கு தேறி எல்லோரையும் போல சாதாரணமாக வாழ்ந்து வந்தாள். தாயைப் போலவே ரமேஷும் அதிகமாக சிந்தித்து கவலைப்படும் மனநோயை கொண்டிருந்தான். லாக்டவுன் சமயத்தில் மாரிமுத்து மகனிடம் அடிக்கடி பேசி வந்ததில் அவன் எப்பொழுதும் போல் இல்லை என்று உணர்ந்தார். அவனை சென்றும் பார்க்க முடியாமல், அவனாலும் ஊருக்கு வர முடியாமல் பெற்றோரும் மகனும் தவித்தனர். அந்த பிஜி மேனேஜரிடம் தொலைபேசியில் பேசி மகனை பற்றிய தகவல் கேட்டார் மாரிமுத்து. அப்பொழுதுதான் மேனேஜர் சொன்னார், சார், நல்ல வேளை நீங்களே ஃபோன் பண்ணீங்க. உங்க பையன் ஒரு டைப்பு சார். யாரோடையும் பேசுறதே இல்ல, எல்லாரோடையும் சகஜமா இருக்கிறதும் இல்ல. அவன் கூட ரூம்ல இருக்கிறவங்க கூட கூட அவன் பேசுறது இல்ல சார். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு தான் இருந்தான். அது கூட பரவாயில்ல சார். இப்போ இந்த லாக்டவுன் வந்ததிலிருந்து அவன் இன்னும் என்னவோ மாதிரி ஆயிட்டான் சார். சாப்பிட்றதும் இல்ல, தூங்குறதும் இல்லைன்னு அவன் கூட ரூம்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. எப்பவும் ஏதோ ஒரு கவலையிலேயே இருக்க மாதிரியே இருக்கான் சார் பார்க்க. நீங்க முடிஞ்சா அவனை ஊருக்கு கூட்டிட்டு போய் உங்க கூட சில நாள் வச்சு கவனிச்சு பாருங்க சார் என்று சொன்னார். மேனேஜர் சொல்வதையெல்லாம் கேட்டதிலிருந்து மாரிமுத்துவுக்கு நிலை கொள்ளவில்லை. அவருக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை அவனுக்கும் சிவகாமியைப் போலவே மனநோய் இருக்குமோ என்று. இதை நினைத்து மிகவும் வேதனைக்குள்ளானார் மாரிமுத்து. லாக்டவுன் சமயத்தில் ஊரை விட்டு வெளியே செல்வதும் உள்ளே வருவதும் மிகுந்த சிரமம். என்ன செய்யலாம் என்று யோசித்தார் மாரிமுத்து. தன் முதலாளியிடம் சென்னைக்கு அவசர தேவைகள் அனுப்பும் லாரியில் தன்னுடைய டியூட்டியை போடும்படி கேட்டுக்கொண்டு உடனடியாக சென்னை சென்றார். தன் மகனை சந்தித்தார். அப்பாவை பார்த்ததும் ரமேஷுக்கு சந்தோஷத்தில் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. கட்டிக்கொண்டு ஓ என்று அழுதுவிட்டான். அப்பா, உங்களை பார்த்து எத்தனை நாளாச்சு.
மகனை பார்த்து மாரிமுத்துவும் கண்ணீர் விட்டார். எத்தனை ஆசையாக அருமையாக வளர்த்த மகன் இப்பொழுது இப்படி துரும்பாக இளைத்திருக்கிறானே என்று. அதற்கு மேலும் அவனை அங்கு விட்டு வைத்திருப்பது நல்லதல்ல என்று அவருக்கு பட்டது. அவனை திரும்பவும் ஊருக்கே வரும்படி சொன்னார். அவனுக்கு அப்பாவுடன் செல்ல ஆசையாக இருந்தாலும், அப்பா இங்கே பார்க்கிற வேலை என்று இழுத்தான். வேலை கிடக்குதுப்பா, இப்போ உன்னை பார்க்கறதுக்கே நல்லா இல்லையே, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நீ எப்படிப்பா வேலை செய்வ? முதல்ல உடம்ப தேத்திக்கலாம், அப்புறம் மத்ததெல்லாம் பார்க்கலாம், உன்னை பார்த்தா சரியா இல்ல அப்படின்னு சொல்லி அவனை வற்புறுத்தி ஊருக்கே அழைத்துச் சென்றார். மருத்துவரின் ஆலோசனைப்படி மனைவியைப் போலவே மகனுக்கும் மனநோய்க்கு சிகிச்சை அளித்தார். தாயைப் போல அல்லாமல் ஆரம்பத்திலேயே சிகிச்சை அளித்ததாலும் தன் தந்தையின் அன்பான அரவணைப்பினாலும் மிகவும் விரைவிலேயே குணமானான் ரமேஷ். பெற்றவர்களை பிரிந்து சொற்ப சம்பளத்தில் சென்னையில் வேலை பார்ப்பதை விட ஊரிலேயே வேறு வேலை பார்ப்பது நல்லது என்று எண்ணி தனது கல்லூரி ஆசிரியர்களிடம் சென்று ஆலோசனை கேட்டான். அருமையான பண்பான அவர்களுக்கு பிடித்தமான மாணவனான ரமேஷுக்கு அங்கிருந்த பேராசிரியர்கள் அன்பாக ஆலோசனை அளித்தார்கள். இது சின்ன ஊருப்பா, இங்க கம்ப்யூட்டர் எல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆளே இல்ல. உன் சென்னை ஐடி அனுபவத்தை வச்சு இங்க நீ ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பி, பேங்க்ல லோன் நாங்க சிபாரிசு செஞ்சு வாங்கித் தரோம் என்று நம்பிக்கையூட்டி பேசினார்கள். அவர்கள் சொன்ன விதமே ரமேஷ் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பித்தான். கடுமையாக உழைத்தான். சென்டருக்கு நல்ல வரவேற்பும் இருந்தது, நல்ல வருமானமும் கிடைத்தது. ரமேஷ், மாரிமுத்து மற்றும் சிவகாமியின் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனல் பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.